அன்பர்களுக்கு வணக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். சிவனின் பெருமதனை போற்றி சிவத்தொண்டு புரிந்த அறுபத்தி மூவரின் வாழ்க்கையை சிவ அருள் பெற நினைப்போரெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று. அவர்களின் அனுபவங்கள் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கின்றன. காரைக்கால் அம்மையார் பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்டவர். சிறு வயதில் இருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். வரலாற்றில் காரைவனம் என்றழைக்கப்பட்ட காரைக்கால் மாவட்டத்தில் வணிகர்களின் தலைவராக இருந்த தனதத்தன் தர்மவதி தம்பதியருக்கு காரைக்கால் அம்மையார் என்கின்ற புனிதவதியார் மகளாக பிறந்தார். பேரழகும் தெய்வீக அம்சமும் கொண்ட இவர் சிறு வயதிலிருந்தே சிவபெருமான் மீது பக்தி கொண்டவராக இருந்தார். தாய் தந்தையர் பரமதத்தன் என்பவருக்கு காரைக்கால் அம்மையாரை மணம் முடித்து கொடுத்தனர். ஒரு சமயம் பரமதத்தன் தனது கடையில் இருந்தபோது மாங்கனி வியாபாரி ஒருவர் தனது வீட்டு தோட்டத்தில் காய்த்த இரண்டு மாங்கனிகளை கொடுத்து வந்து பரமதத்தரிடம் கொடுத்தார். அக்கனிகளை பெற்ற பரமதத்தர் அதனை தன் வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். தொடர்ந்து அம்மையாரின் சிவபக்தியை சோதிக்கும் பொருட்டு அம்மையாரின் வீட்டிற்கு சிவபெருமான் சிவனடியார் வேடத்தில் உணவு வேண்டி வந்தார். அவரை வரவேற்று தயிர் கலந்து அன்னம் படைத்து அத்துடன் தனது கணவர் கொடுத்து அனுப்பிய ஒரு மாங்கனியையும் தந்து உபசரித்தார். அதனை உண்ட சிவனடியார் அம்மையாரை வாழ்த்தி சென்றார். பின்னர் மதிய உணவிற்கு வீட்டிற்கு வந்த பரமதத்தருக்கு பல வகை பதார்த்தங்களுடன் அன்னம் பரிமாறிய அம்மையார் மீதியிருந்த ஒரு மாங்கனியை அவருக்கு வைத்தார். மாங்கனியின் சுவை நன்றாக இருக்கவே தான் கொடுத்து அனுப்பிய மற்றொரு மாங்கனியையும் தனக்கு வைக்கும்படி கேட்டார் பரமதத்தர். அம்மையார் செய்வதறியாது திகைத்து மற்றொரு அறைக்குள் சென்று சிவபெருமானிடம் வேண்டினார். அப்பொழுது மேலிருந்து அம்மையார் கையில் ஒரு மாங்கனி வந்து தங்கியது. மகிழ்ச்சி அடைந்த அம்மையார் அதனை கணவருக்கு அதனை படைத்தார். முதலில் வைத்த மாங்கனியை விட இக்கனி அதிக சுவையுடன் இருக்கவே சந்தேகமடைந்த பரமதத்தர் இது ஏது என்றார். அம்மையார் நடந்ததை கூறினார். அக்காரணத்தை பரமதத்தர் நம்பவில்லை. சிவபெருமான் கனி தந்தது உண்மையானால் மீண்டும் ஒரு கனியை வரவழைக்கும்படி கூறினார். அம்மையார் சிவபெருமானை வணங்கி மீண்டும் ஒரு மாங்கனி மேலிருந்து அம்மையார் கையில் வந்து தங்கி பிறகு மறைந்தது. இதை கண்டு வியந்த பரமதத்தர், நீ மனித பிறவி இல்லை, தெய்வ பெண், உன்னுடன் நான் இனி வாழ்தல் சரியாகாது என்று கூறி அம்மையாரை விட்டு பிரிந்து வாணிபம் செய்ய பாண்டிய நாட்டுக்கு சென்றார். பின்னர் பரமதத்தர் பாண்டிய நாடான மதுரை மாநகர் சென்று மற்றொரு பெண்ணை மணம் முடித்து அங்கேயே வாழ்ந்து வந்தார். சில காலம் கழித்து அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு அம்மையாரின் திருப்பெயரான புனிதவதியார் என்ற பெயரை வைத்தார். பரமதத்தர் பாண்டிய நாட்டில் இருக்கும் செய்தி அம்மையாருடைய உறவினர்களுக்கு தெரிய வந்தது. அவர்கள் அம்மையாரை அழைத்து கொண்டு பாண்டிய நாடு சென்றனர். அம்மையாரை கண்ட பரமதத்தர் அவரை தெய்வமாக வணங்கி தனது இரண்டாவது மனைவி குழந்தையுடன் காலில் விழுந்தார். கணவர் தன் காலில் விழுந்ததை ஏற்க முடியாத அம்மையார் தனது அழகு மேனி அழிந்து பேய் வடிவத்தை வழங்குமாறு இறைவனிடம் வேண்டி பெற்றார். திருப்பதிகம் பாடினார். அதனைத் தொடர்ந்து அம்மையார் இறைவனை காண கைலாயம் சென்றார். கைலாயம் இறைவன் உறையும் புனிதமான இடம் என்பதால் அங்கு தரையில் கால் ஊன்றாமல் தலைகீழான நிலையில் அம்மையார் நடந்து சென்றார். இதனை கண்ட சிவபெருமான் அன்னையே வருக அமர்க என்று அழைத்து நீ வேண்டுவன கேள் என்றார். அதற்கு அம்மையார் பிறவாமை வேண்டும், மீண்டும் பிறப்புண்டேல் இறைவா உன்னை என்றும் மறவாமை வேண்டும், இன்னும் வேண்டும், நான் மகிழ்ந்து பாடி அறவா நீ ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். அவ்வாறே அருளிய இறைவன் அவருக்கு தன் திருத்தாண்டவம் காட்டி திருவலங்காட்டிற்கு வர பணித்து அங்கு அருளிய இறைவன் தன் திருவடி கீழ் என்றும் இருக்க அருளினார். அங்கு சென்று அம்மையார் பதினோரு பாடல்கள் கொண்ட திருப்பதிகம் பாடி இறைவனின் நிழலில் கீழ் வீற்றிருக்கலானார். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான புனிதவதியார் என்னும் காரைக்கால் அம்மையார் வாழ்க்கை வரலாற்றை விளக்கும் வகையில் காரைக்கால் அம்மையார் கோவிலில் நான்கு நாட்களும் தொடர்ந்து பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் இருபத்தாறு நாட்கள் என ஒரு மாத காலம் மாங்கனி திருவிழா நடைபெறுவது வழக்கம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் காரைக்கால் அம்மையார் மட்டுமே அமர்ந்த நிலையில் காட்சி தருவார். காரணம், பிரிந்து சென்ற கணவரை பாண்டிய நாட்டிற்கு அம்மையார் தேடி செல்லும்போது கணவர் குடும்பத்தோடு அம்மையார் காலில் விழுந்ததும் மனம் வெதும்பிய அம்மையார் தனக்கு இந்த அழகுமேனி வேண்டாம், பேய் உருவம் வேண்டும் என இறைவனிடம் வேண்டியதும் இறைவன் அம்மையார் வேண்டியதை செய்தார். பேய் உருவம் தாங்கிய அம்மையார் அற்புத திருவந்தாதி திருவிரட்டை மணிமாலை பாடியபடி சிவபெருமானின் இருப்பிடமான கைலை மலையை அடைந்தார். இறைவன் இருக்கும் இடம் என்பதால் கால் வைக்க மனம் ஒப்பாமல் தலையாலேயே அம்மையார் நடந்து மலை உச்சிக்கு சென்று இறைவனை அடைந்தார். அங்கு அம்மையாரை வரவேற்ற சிவபெருமான் அம்மையே அமர்க என்று கூறினார். இறைவனே அம்மையாரை அமர சொல்லியதால் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் அம்மையார் ஒருவர் மட்டுமே அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகின்றார். அது மட்டுமின்றி இறைவன் மீது முதல் முதலாக பாடல் பாடிய முதல் பெண் புலவராக காரைக்கால் அம்மையார் இருக்கின்றார். முக்கனிகளுள் ஒன்றான மாங்கனிக்கு முக்கியத்துவம் கொடுத்து விழா நடைபெறுவது உலகிலேயே காரைக்காலில் மட்டும்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. சாமிக்கு மாங்கனியுடன் பட்டு துணி சாத்தி வழிபடும் பக்தர்கள் சாமி வீதி உலாவை தொடர்ந்து தங்களது வேண்டுதல்கள் நிறைவேறி மகிழ்ச்சியில் மாங்கனிகளை வாரி இறைக்கின்றனர். முக்கியமாக இறைக்கப்படும் மாங்கனியை குழந்தை பேறு இல்லாத கணவனும் மனைவியும் உண்டால் அவர்களுக்கு அடுத்த ஆண்டே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அமுது படையல் தயிர் சாதம். உலகிலேயே சிவபெருமான் அமுது உண்ட ஒரே இடம் காரைக்கால் அம்மையார் எனும் புனிதவதியார் இல்லத்தில் மட்டுமே. சிறு வயது முதல் சிறந்த சிவபக்தையாக விளங்கிய காரைக்கால் அம்மையாரின் பக்தியை சோதிக்கும் பொருட்டு சிவபெருமான் பிச்சாண்டவர் கோலத்தில் அம்மையாரின் இல்லத்திற்கு உணவு வேண்டி செல்வார். சிவபெருமானின் பசித்த நிலையை கண்ட புனிதவதியார் கணவன் கொடுத்து அனுப்பிய இரண்டு மாங்கனிகளில் ஒன்றை தயிர் சாதத்துடன் சிவபெருமானுக்கு பரிமாறினார். எனவேதான் மாங்கனி திருவிழாவை மூன்றாம் நாள் நிகழ்ச்சியில் பிச்சாண்டவர் வீதி உலா முடிந்து அமுது படையல் நிகழ்ச்சி நடைபெறும்போது பிச்சாண்டவருக்கு மாங்கனியுடன் தயிர் சாதத்தை அம்மையார் படைக்கும் நிகழ்வு நடைபெறுகிறது. பக்தர்கள் பலர் சாமி ஊர்வலத்தின் போது மோர் தயிர் சாதத்தை அன்னமாக வழங்கி வருகின்றனர். நாம் இறைவனை நோக்கி ரெண்டு அடி எடுத்து வச்சோன்னா இறைவன் நம்மளை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். இதை அனுபவ ரீதியாகவே நீங்கள் எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம், நல்லதையே நினைப்போம், அனைவரிடத்திலும் அன்பாக இருப்போம், தம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்வோம், பெரியோர்களை மதிப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.